வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிளகாத்தூளில் என்னெல்லாம் சேர்த்து அரைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள்கள்: அரை கிலோ அளவு நீட்டு மிளகா, முக்கால் கிலோ அளவு தனியா, இருபத்தஞ்சி கிராம் கடுகு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் புழுங்கலரிசி, ஐம்பது கிராம் நீட்டு மஞ்சள், ரெண்டு துண்டு பட்டை, ஆறு லவங்கம், இருபத்தஞ்சி கிராம் கட்டி பெருங்காயம், ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு, ரெண்டு பிடி கருவேப்பிலை, ஐம்பது கிராம் சோம்பு, இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் சுக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் முக்கால் கிலோ தனியாவை கை பொறுக்கிற சூடு அளவு வறுத்து எடுத்துக்கலாம். தனியாவை நல்லா சூடு ஏறும் வரை வறுத்தாச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதே கடாயில் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு சூடு ஏறினதும் இது கூடவே துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் வறுத்தாச்சு. இதையும் பிளேட்டில் கொட்டிக்கலாம். கடாயில் மிளகு சேர்த்து கருகாமல் நல்லா சூடு ஏறும் வரை வறுத்துக்கலாம். மிளகு சூடானதும் இது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். கடாயில் வெந்தயம் சேர்த்து சூடு ஏறும் வரை வறுத்துக்கலாம். வெந்தயம் வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். கடாயில் அரிசி சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அரிசியும் பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதையும் தட்டில் சேர்த்துப்போம்.
கடாயில் சோம்பு சேர்த்து வறுத்துக்கலாம். சோம்பு வறுத்தாச்சு. இதையும் பிளேட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து கடுகு சேர்த்து பொரியிற அளவுக்கு வறுத்து எடுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது நீட்டு மஞ்சள் சேர்த்துப்போம். நீட்டு மஞ்சளை நாம் இது போல் துண்டு துண்டாக உடச்சி சேர்த்தோம்னா சீக்கிரமாக சூடேறும். இது கூடவே தட்டி வச்ச சுக்கு சேர்த்துப்போம். ரெண்டும் சூடாயிடுச்சு. இதையும் பிளேட்டில் கொட்டிக்கலாம். அந்த சூட்டோட பட்டை லவங்கம் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மிளகாவை தவிர எல்லா சாமானும் வறுத்து சேர்க்கறதுனால வண்டு வராமல் மிளகாத்தூள் வாசனையாக இருக்கும். வறுத்தாச்சு. இதையும் மற்ற பொருளோட சேர்த்துப்போம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக உடச்சி சேர்த்துக்கணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் தட்டில் கொட்டிக்கலாம். கடாயில் கருவேப்பிலை சேர்த்துப்போம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுக்கணும். வறுத்தாச்சு. இதையும் பிளேட்டில் கொட்டிப்போம். மிளகாவை தவிர மீதி எல்லா சாமானையும் வறுத்து சேர்த்தாச்சு. இது அப்படியே ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்துப்போம். இதே போல் ரெண்டு நாளைக்கு மிளகாவையும் காய வச்சு எடுத்துப்போம். தூசு படாமல் மூடி வச்சு காய வைப்போம். பாருங்கள், ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். மிளகா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு.
இதே போல் தனியாவும் மற்ற பொருளும் காய வச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிளகாத்தூள் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு பேப்பரில் கொட்டி ஆற விடணும். அவ்வளோதாங்க, மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாம்பார்லேருந்து மற்ற எல்லா குழம்புக்கும் இந்த ஒரே தூளை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.